RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்றால், சொந்த வீடு யாருக்கெல்லாம் அமையும், அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் மிக விளக்கமாக பார்ப்போம். நமது வாழ்வில் மிகுந்த ஆதிக்கம் செலுத்துவது விண்ணில் இருக்கும் நவகிரகங்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவனது கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை அனைத்து கிரகங்களும் சரியான காலத்தில் வழங்குகின்றது. அந்த வகையில் செவ்வாய் பகவான் தரும் சில பலன்களை பற்றி இங்கு இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் போர் கிரகம் என ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. ஜாதகத்தில் மேசம், விருச்சிகம் மற்றும் மகர ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் கொண்டவர்கள் ஆவார். எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் வீரம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி அதில் வெற்றி அடைபவர்களாக இருப்பார்கள். நியாயத்துக்காக சண்டையிடும் குண குணமுடையவராக இருப்பார்கள். நாட்டின் மீது மிகுந்த பற்று கொண்டவர்கள் என்பதால் இராணுவம், காவல்துறை போன்ற துறைகளில் ஈடுபட்டு சேவை செய்வார்கள். செவ்வாய் பகவான் பூமிக்கு அதிபதியாவார். பொதுவாக ஒரு நபருக்கு வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் சொந்தமாக அமைய அவரது ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். மற்ற எந்த ராசினரை விடவும் மேசம், விருச்சகம், மகரம் ராசினருக்கு சொந்த வீடு கட்டி குடிபுகும் யோகம் மற்றும் சொந்த நிலம் வைத்திருக்கும் யோகம் அதிகம் உள்ளது. இந்த ராசியினர் தங்களுக்கு பெருமளவு பொருளாதார வசதி இல்லை என்றாலும் தங்களின் உழைப்பில் வரும் செல்வத்தை சிறுக சிறுக சேர்த்தாவது தங்களுக்கான சொந்த வீட்டை கட்டி முடிப்பார்கள். அதிலும் செவ்வாய் பகவான் உச்ச உச்சமடையும் ராசியான மகர ராசியினருக்கு சொந்த வீட்டோடு சொந்த நிலங்களையும் பெறும் யோகம் அதிகம் உள்ளது.
இதற்கான பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது அனைத்து ராசியினரும் தங்களுக்கு சொந்த வீடு அல்லது நிலம் அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு விளக்கெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். அல்லது செவ்வாய் தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே சொந்த வீடு, நிலம் போன்றவற்றை அடையும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.